சீர்காழியில் மாவட்ட அளவிலான ஹாக்கி லீக் போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற அணிகளின் வீரர்களுக்கு பதக்கம், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேட்டில் உள்ள தனியார் பள்ளியில் பள்ளிகளுக்கு இடையேயான மாவட்ட அளவிலான ஹாக்கி போட்டி மாவட்ட ஹாக்கி செயலாளர் சசிகுமார் தலைமையில் தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டியில் மாவட்டத்தில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்தும் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். முன்னதாக போட்டியினை பெஸ்ட் கல்வி குழும தாளாளர் ராஜ்கமல் தொடங்கி வைத்தார். இதில் இறுதிப் போட்டியில் விவேகானந்தா மெட்ரிக் பள்ளி, சபாநாயக்கர் முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளி இறுதிப் போட்டியில் விளையாடினர். மூன்று ஒன்று கணக்கில் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மூன்றாவது இடம் பெஸ்ட் மெட்ரிக் பள்ளி, நான்காம் இடம் நாங்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளி இடம் பிடித்துள்ளது. வெற்றி பெற்ற அணி திருச்சியில் நடைபெறும் மண்டல அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது என குறிப்பிடத்தக்கது. இதில் மனிதவள மேம்பாட்டு ஆலோசகர் பாபுநேசன், சபாநாயக்கர் முதலியார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் முரளிதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.